நாங்கள் அபிஷேகப்பாக்கம் பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கம் முகாமிலிருந்து மகளிர் விடுதலை இயக்கத்திலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய தலைவர் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் அல்ல, இன்னைக்கு இந்தியா முழுவதுமாக பேசப்படுகிற ஒரு மிகப்பெரிய இது வரலாற்று சிறப்புமிக்க இது ஒரு மாநாடு, மகளிர் மாநாடு. இந்த மகளிர் மாநாட்டில் மது ஒழிப்பு மாநாடு என்பது மிகவும், அதாவது சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு 60 வயசுலேருந்து வயசானவங்க வரைக்கும் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க மது ஒழிப்புல. இன்னைக்கு தலைவர் இருக்கிற மிகப்பெரிய இது வந்து இந்தியா முழுமைக்காக மக்கள் மனித வளத்தை மக்கள் அது மது ஒழிப்பு ஒழிப்போம், மனித வளத்தை நாங்கள் காப்போம்னு சொல்லியிருக்கோம். மனிதர்களை வளர்த்து எடுத்தால்தான் இன்னைக்கு சமுதாயத்தில் நாங்கள் தலை நிமிர்ந்து நடக்க முடியுங்கிறத தலைவர் வந்து எல்லாருக்குமா இன்னைக்கு ஒரு மாநாட்டை வந்து எடுத்திருக்காரு. இது நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசு வந்து முழுமையான மது ஒழிப்பு வந்து அமுல்படுத்தணும். தேசிய அளவில் இந்தியா முழுவதும் வந்து இதை அமுல்படுத்துவாங்கங்கிறது இது நாங்கள் எடுத்திருக்கிற மிகப்பெரிய அச்சாணி எங்கள் தலைவர் எடுத்திருக்கிறது. அது சிறப்பாக வந்து கண்டிப்பாக கொண்டு வரோம்.
இந்த மாநாட்டின் தொடக்கமாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து மதுக்கடையில மூடணும்னு நீங்க நம்புறீங்களா?
நிச்சயமாக நாங்கள் நம்புகிறோம்.
இல்ல படிப்படியா மூடணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல உடனடியா மூடணும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது படிப்படியாக தான் வந்து மூடணுமே வந்து உடனடியாக மூட மாட்டோம்னு அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் தலைவர் எடுத்திருக்கிற ஒவ்வொரு நாங்கள் இது கொள்கை கோட்பாடோடு எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் வந்து சிறப்பாக வந்து முடியும்.
இப்போ 2026க்குள்ள வந்து அந்த மதுக்கடையில் வந்து படிப்படியாக மூடலைன்னா 2026ல் ஆட்சி மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது தலைவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நிச்சயமாக ஒரு பலன் உண்டு. அவர் கஷ்டப்படுறதுக்கு மாற்றம் உண்டு, மாற்றம் இல்லாதது இல்லை.
2026ல் தலைவர் முதலமைச்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை துணை முதலமைச்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எங்கள் தலைவர் சொல்லிட்டாரு, மக்கள் தீர்மானமே எங்களுடைய தீர்மானம். நாங்கள் எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து அவர் மிகப்பெரிய இன்னைக்கு வந்து உலக அளவில் இன்னைக்கு பேசப்படுற ஒரே ஒப்பற்ற தலைவர் வந்து எங்கள் தலைவர் மட்டும்தான். எழுச்சி தமிழர் தலைவர் தான், வேறு யாருமே கிடையாது. அதை நாங்கள் எல்லாருமே வந்து மனதார ஏற்றுக்கொள்கிறோம். அவர் எந்த பதவியில் இருந்தாலும் இல்லாட்டியும் மக்களுக்காக பாடுபடுகிற ஒரு மிகப்பெரிய தலைவர் அவர் மட்டும்தான்.
நன்றி.
வணக்கம், என் பேர் மணிமொழி. நான் தொண்டமான்பட்டியிலேருந்து வரேன். எங்கள் ஊரில் வந்து மது அருந்தல் கடையெல்லாம் மூடணும். எங்களுக்கு வந்து பள்ளிக்கூடம் நிறைய கட்டி கொடுக்கணும். எங்கள் மது அருந்தல் கடை எங்கள் பக்கத்துலேயே இருக்குது, அதெல்லாம் நீங்கள் மூடணும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனே கோரிக்கை எடுக்க வேண்டும். நன்றி. வீட்டு வீட்டுக்கு எங்கள் ஊர்லலாம் மது அருந்தல் இருக்காங்க. எங்கள் வீட்லேயே ஒருத்தர் இருக்கார், எங்கள் அப்பாவே இருக்கார். பொய்யா சொல்ல சொல்கிறீங்க, உண்மையாக தானே சொல்ல முடியும். சொன்ன எங்கள் அப்பா எங்கே கேட்குறாரு, இந்தா இந்தா இந்தான்னா ஓடிடுறாரு கடைக்கு. என்னால் படிக்க முடியல, தூங்க முடியல, 12 மணி வரைக்கும் நய நயன்றாரு.
இப்போ தமிழ்நாடு அரசுக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
மது கடையை அடைக்கணும்.
பழனி ஆலமரத்து களத்துலேருந்து பாலசமுத்திரம் பேரூராட்சியிலேருந்து வர்றோம். மது ஒழிப்பு திட்டத்தை சரியாக கட்டுப்படுத்துறதுக்காக வர்றோம்.
தமிழ்நாடு அரசு வந்து உடனடியாக மதுக்கடையை மூடுவாங்கன்னு நீங்க நம்புறீங்களாக்கா?
நம்புகிறோம்.
இது உடனடியாக படிப்படியாக மூடுவாங்களா இல்லை உடனடியாக மூடுவாங்கன்னு நம்புறீங்களா?
அதுக்காக தான் வந்திருக்கோம் நாங்கள். படிப்படியாக தான் மூடுவாங்க.
இப்போ இதை 2026க்குள்ள இந்த மதுக்கடையை மூடலைன்னா அடுத்த கட்ட போராட்டம் எப்படி இருக்கும்? தலைவரோட போராட்டம்
இதை விட அதிரடியாக இருக்கும்.
இப்போ 2026ல் வந்து துணை முதலமைச்சராவோ இல்லை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராவோ வர்றதுக்கு தலைவருக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது.
ஓகே, நன்றிக்கா. உங்க கருத்துக்களை பகிர்ந்து.
நான் வந்து தென்காசி மாவட்டத்திலேருந்து வரேன். தொல் திருமாவளவன் அவங்க வந்து மது மற்றும் போதை ஒழிப்பு இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக 3 நாள் சரிதான், கொஞ்சம் படிப்படியாக 3 நாள் சரிதான். இந்த மது மட்டும்னாலே எத்தனை குழந்தைங்கள கஷ்டப்படுறாங்க தெரியுமா? பெற்றவங்களை இழந்து, பெற்றவங்க மட்டும் இல்லை, அந்த கணவர் இழந்த மனைவி கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுலேருந்து வெளி வரணும்னா கொஞ்சமாச்சும் தமிழக அரசு மது மற்றும் போதை ஒழிப்பு இதை வந்து கொஞ்சமாச்சும் படிப்படியாக மூடணும்.
அரசு வந்து இதை உடனடியாக செயல்படுத்துவாங்கன்னு நீங்க நம்புறீங்களாக்கா?
நம்புகிறோம். திருமாவளவன் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அது கண்டிப்பாக முடியுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
2026 தேர்தலுக்குள்ள இதை நடைமுறைப்படுத்துவாங்கன்னு நீங்க நம்புறீங்களா?
முழுசாக நடைமுறைப்படுத்துகிறாங்களோ இல்லையோ, திருமாவளவன் அவங்க ஆரம்பித்ததுனால படிப்படியானாலும் குறைஞ்சு பெண்களுக்கான முன்னேற்றம் கண்டிப்பாக இதில் கிடைக்கும் நாங்கள் நம்புகிறோம்.
அக்டோபர் 2 இன்று மிக பிரமாண்டமான முறையிலே தமிழ்நாடே திரும்பி பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மகளிர் மது ஒழிப்பு போராட்டத்திலே இந்த பிரமாண்டமான மாநாட்டிலே கலந்து கொள்வதிலே மதுரையிலிருந்து சிறுத்தை கனி இந்த போராட்டத்திலே நாங்களும் பங்கு கொள்வதிலே ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளோம். போதை ஒழிப்பு என்பது மதுவினால் மக்கள் 90% ஆண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த மதுவை ஒழிக்க வேண்டும், தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தலைவர் எழுச்சி தமிழர்களுடைய இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் பெண்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதோட எடுத்துக்காட்டு தான் இங்கே உடுமலைப்பேட்டையிலே இந்த பிரம்மாண்டமான மக்கள் மகளிர்கள் அணிதிரளாக சார சாரையாக இங்கு திரண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். விரைவில் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.